வெறுத்து போச்சு.
ஏன்டா சகல?
என்ன ஒன்றும் சொல்ல முடியலை. இப்படி பொண்டாட்டி கட்டி நிம்மதி இல்லை. தலை இடையில வந்து அவன் கோதிக்கிட்டு போயிட்டான் மருதமணி.
ஆஹா,
எனக்கும் கிடைக்கல, கிடைக்கல, அவனுக்கும் கிடைக்கல. வெறுத்து போய் நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னே தெரியலை. நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு செஞ்சீங்கன்னா எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டிடலாம். என்ன செய்யறோம்னு எனக்கு தெரியலை. ஆனால் கோடாங்கி இருக்காரு இங்கே. கோடாங்கியை பார்த்தா நம்ம நினைச்சே தீர்த்துருவாராம். புள்ள விட்டு இல்லாததுக்கு புள்ள கொடுத்துருவாராம். லேடிஸு அட இங்கே இருக்காராம். ஆளுங்க பேசிக்கிட்டாங்க. சரி, ஆளுங்க சொன்னாலே நம்ம போ, நமக்கு வாழ்க்கை நிம்மதி இல்லை, எப்படியாவது போய் அவரை பார்த்தா ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு வந்திருக்கேன். நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, கேடு கட்டு போச்சு. பொண்டாட்டியை நம்ப முடியலை, வீட்டில் உள்ளவங்க நம்ப முடியலை, எப்படி வாழ்க்கையை ஓட்டுறதுன்னு தெரியலை. அதனால் எத்தனை தெய்வம் இருந்தாலும் நம்ம பத்து மாதம் சுமந்த தாயை பற்றி ஒரு பாட்டு பாடிட்டு அந்த கோடாங்கியை பார்த்து அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்வோம். எது எப்படி நடந்தாலும் சரி. ஒரு அஞ்சரை வாங்கி சித்தப்பு மச்சான்,
என்ன சித்தப்புவா? ஏ சகல, ஏன்டா அப்படி கொல்ற என்னைய?
அண்ணன் கொஞ்சம் வாலி மெக்க வைங்க.
சொல்லு சகல.
சாலா
ஆ, இது நல்லா இருக்கு.
நேற்று அங்கே ஒரு ஆளை போட்டு மூணு பேர் மழை கட்டினாங்க, நீனும் நாலாவது ஆளாக வரம் பார்க்குற. அங்கே ஒரு அஞ்சரை. ஹலோ அம்மா அம்மா அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச்சன் சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்தே அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசன் சும்மா. எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. போ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. சிப்புக்குள்ள முத்த போல புத்தி என்ன காத்தவளே அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே மூணழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா போ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஆக்காட்டி வரல புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட குல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆக்காட்டி வரல புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட குல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த. சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே,
பதறி நிப்ப அம்மா. ஆ ஆ ஆ
கொஞ்ச நேரம் காணல அங்கமே.
அங்கமே பதறி நிப்ப.
காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சே. தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்சே. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா. ஆராரிரோ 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 ஆரிரோ ஆரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமரவாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையை தாங்கி புட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமா
கோபுரமான அவசர கொடுமையை தாங்கி புட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனு பட்டு ஐசுக்கு நாம் படிக்க பட்டதும்ப போதுமுனா பாதியிலே உசிர விட்டு. அம்
அம்மா.
ஆ ஆ ஆ.
பட்டதும்ப போது முனா பாதியிலே உசுர விட்டு பட்டு தொட்டு கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு ஆறார சொன்னவாய்
அரிசி போட வச்சு புட்டு
பள்ளிக்கூட சுமந்த என்ன கொள்ளி கூட
கொலை உடைக்க வச்சு புட்டு.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவி மயன் சும்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவி மயன் சும்மா. ஆராரிரோ ஆராரிரோ ஆ ஆரி ரோ ஆ ஆரி ஆரி ஓ ஆரி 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 ஓ ஆரி. இங்கே கைதட்டி அத்தனை அன்புலங்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பக்கா மரமாக விளங்கியிருக்கும் இசை சகோதரன் என்று உள்ளே போயிட்டு அந்த கோடாங்கியை பார்ப்போம், ஒரு முடிவை பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம்.
ஒன்று நம்ம இருக்கணும், இல்லைன்னா கோடாங்கி இருக்கணும். என்னைக்கு இந்த பொம்பளை பிள்ளை கதை எப்படி